நடு ரோட்டில் இருந்து அந்த மரம், அந்த ஆலமரம் தான். அதை எடுத்து போயிட்டு அவங்க காட்டின உரத்தை வச்சுட்டோம். அந்த மரத்தை எடுப்பது பெரிய பிரச்சனையாக நடந்தது. 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் மரத்தை ரோடு ஆக்ஷன் பண்ணுறதுக்காகவோ இல்லை வீடு காட்டுறதுக்காகவோ நம்ம பிடுங்கி ரோட்டில் போட்டுருவாங்க. நாங்கள் நட்டுட்டு வரோன்னா எங்களை நாங்கள் ஃபுல்லாக சேஃப்டி பண்ண முடியாது. அது துளிர் வாடும்பொழுது அந்த ஆடு மாடுகள் வந்து அதை கடிச்சு போதுவோம். இன்றைக்கி வந்து ஒரு தன்னார்வலர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வணக்கம், என்னுடைய பெயர் பூரணாங்குப்பம் பனை ஆனந்தன். நாங்கள் puducherry மாநிலம் அரியாங்குப்பத்தை அடுத்து மணலி தொகுதியை சேர்ந்த பூரணாங்குப்பம் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக எங்களுடைய அமைப்பான தனசுந்தரம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி அப்படின்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தி என்னோடு சேர்ந்து வாலண்டியர்ஸ் கிட்டத்தட்ட 50 நபர்கள் இருக்காங்க. எனக்கு பின்னாடி இருக்கிற பூரா வாலண்டியர்ஸ் தான். இவங்களை வச்சு பாண்டிச்சேரியில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் நிறையா பணிகளை செஞ்சிட்ருக்குறோம். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் பனைமரம் வளர்த்தல், நம்ம பாரம்பரிய பண்பாடு கலாச்சார மரத்தை மீட்டெடுத்தல், அப்புறம் மியாவாக்கி குறுங்காடுகளை வளர்த்தல். குறுங்காடுகள் பாண்டிச்சேரியில் வந்து கிட்டத்தட்ட 5 காடுகள் நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அதுக்கடுத்து நகர்ப்புறங்களில் போன் செய்தால் போதும் வீடு தேடி மரக்கன்றுகள் நடுதல் திட்டம் அப்படின்னு திட்டத்தை ஆரம்பித்து நாங்கள் சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறோம். இதுக்கு மேலே ஒரு படி போயிட்டு என்ன பண்ணோம், அதாவது பாரம்பரியமிக்க நம்முடைய ஒரு 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் மரத்தை ரோடு ஆக்ஷன் பண்ணுறதுக்காகவோ இல்லை வீடு கட்டுறதுக்காகவோ நம்ம பிடுங்கி ரோட்டில் போட்டுருவாங்க. அந்த மாதிரி போடப்பட்ட மரங்களை வந்து நாங்கள் மீண்டும் உயிர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இந்த திட்டத்தை வந்து ட்ரீ ஆம்புலன்ஸ் அப்படின்ற ஒரு திட்டத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அந்த திட்டத்தின் மூலயமா பாண்டிச்சேரியில் எங்கேயாவது மரங்களை பிடுங்கி யாராவது போட்டாங்கனாக்கா அது வந்து எங்களுக்கு தகவல் வரும். அந்த தகவல் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய குழுவினரோடு நாங்கள் சென்று அந்த மரத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து சில கிளைகள்லாம் கழிச்சிட்டு எங்கெங்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்குதோ அங்கெல்லாம் நாங்கள் வச்சு நடுவோம். அந்த மாதிரி வச்சு நட்ட மரம் தான் எங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த மரம். இங்கே நாங்கள் நிற்கிறது வந்து பாண்டி மெரினா. இந்த பாண்டி மெரினாவில் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் வந்து கோரிமோட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து ஒரு ரோடு ஆக்ஷன் பண்ணுறதுக்காக இந்த மரத்தை வந்து பிடுங்கி ரோட்டில் போட்டாங்க. அந்த பக்கமாக போனவங்க ஒருத்தவங்க என்னோடய நம்பரை வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு இது மாதிரி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அவங்க தகவல் சொன்ன உடனே உடனே நான் எங்கள் ட்ரீ ஆம்புலன்ஸ் கிட்ட போயிட்டு எங்களுடைய ஜேசிபி கிரேனெல்லாம் எடுத்து போயிட்டு அங்கே தூக்கிட்டு வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இந்த பாண்டி மெரினாவில் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறோம். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து ரோட்டில் எங்களை டிராஃபிக்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எங்களுக்கு டிராஃபிக் போலீஸ்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. எடுத்துகிட்டு வந்து நாங்கள் பாண்டி மெரினாவில் நட்டோம். பாருங்கள், நட்டு எந்த அளவுக்கு வளர்ந்தது பாருங்கள் இந்த மரம். இதே மாதிரி இந்த இடத்த நாங்கள் மொத்தம் 5 மரங்களை வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம். இது வந்து நம்மளுடைய பாரம்பரிய பண்பாடு நிறைந்த மரங்கள் மட்டும்தான் நம்ம வைக்க முடியும். ஏன்னா எல்லா மரத்தையும் நம்ம காப்பாற்ற முடியாது. பால் வரக்கூடிய மரங்கள் மட்டும் தான் நம்ம காப்பாற்ற முடியும். ஏன் பால் வர கூடிய மரங்கள் நம்ம காப்பாற்றணும்னா, ஒரு இடத்த வந்து வேர் உழற வரைக்கும் அந்த மரம் உயிராக இருக்கணும். அப்படி உயிராக இருக்குன்னாக்கா அதுக்கு வந்து அந்த பால் தான் அதை வந்து உயிராக காப்பாற்றிருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த பால்லேருந்து வத்துற வரைக்கும் அதுக்குள்ளே நம்ம எடுத்து மரத்தை நட்டாக்கா மறுபடியும் துளிர் வந்துடும். அது மாதிரி துளிர் வரக்கூடிய மாதிரி தான் பாண்டிச்சேரியில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 45 மரங்கள் வந்து நாங்கள் நட்டுருக்குறோம். அதில் 30 மரங்கள் வந்து துளிர் வந்திருக்கு. சில மரங்கள் இறந்து போச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, நாங்கள் நட்டுட்டு வரோன்னா எங்களை நாங்கள் ஃபுல்லாக சேஃப்டி பண்ண முடியாது. அது துளிர் வாடும்பொழுது அந்த ஆடு மாடுகள் வந்து அதை கடிச்சு போதுவோம். அதை கடிக்கிறதால எங்களுக்கு என்ன ஆகி போகுதுன்னா, நாங்கள் வந்து வேலி அடைச்சாலும் ஏறி நின்று கடிக்குதுங்க. ஏன்னா அதுங்க வாட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட 15 மரங்கள் இறந்து போச்சு. ஒரு மரங்களை நாங்கள் பெயர்த்தி வந்து வைக்கிறதுக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட 10,000லேருந்து 15,000 வரைக்கும் ஆகும். ஏன்னா ஜேசிபி வாடகை, கிரேன் வாடகை, எங்களுடைய வாலண்டியர்ஸுக்கு சாப்பாடு செலவுகள் இதெல்லாம் சேர்த்தனா 10லேருந்து 15,000 வரைக்கும் ஆகும். எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குதுன்றதை பொறுத்து. இந்த மாதிரி பல மரங்கள். இன்னொன்று, ஆரோவிலேருந்து கூட ஒரு மரம் எடுத்து வந்தோம் நாங்கள். அந்த மரம் வந்து அரிய வகையான ஆலமரம். அந்த மரம் அங்கே ஆரோவிலில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணும்பொழுது பிடுங்கி போட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தகவல் வந்தது. அதை எடுத்துகிட்டு வந்து நான் பாண்டி மரங்களை இதுக்கு பின்பாக நட்டுக்கிறோம். அது வந்து நம்ம அடையாறு ஆலமரம் மாதிரி நிறைய விழுதுகள் விடக்கூடிய மரங்கள். இந்த மாதிரி ஒரு அரிய மரங்கள் தான் நாங்கள் மீட்டு எடுத்துக்கிறோம். பாண்டிச்சேரியில் நிறைய மரங்கள் புது பீச்சில் ஒன்று வச்சுருக்கிறோம். அது மாதிரி நிறைய பீச்சில் நாங்கள் வச்சுருக்கிறோம். இதுதான் எங்களுடைய பணிகளாக இப்போ நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதுக்கு வந்து என்னுடைய வாலண்டியர்ஸ் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. நாங்கள் எப்போ ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் எந்த வேலை இருந்தாலும் அப்படியே விட்டுட்டு அவங்க வந்துடுவாங்க. ஏன்னா சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு தன்னார்வலர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தாலும் யாராவது இந்த மாதிரியான பணிகளுக்கு நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு நீங்கள் முன்னு வந்தாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்குவோம். ஏன்னா வாலண்டியர்ஸ் எங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. ஒரு மரத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே வைக்கணுன்னா கிட்டத்தட்ட வந்து எங்களுக்கு ஒரு 20 பேர்லேருந்து 10 பேர் சப்போர்ட் தேவைப்படுது. அப்படி இருந்தால் தான் அது வந்து நாங்கள் பண்ண முடியும். இப்போ கூட அண்மையில் நாங்கள் கடலூரில் படலேஸ்வரன் கல்லூரியில் அவங்க நிர்வாகம் வந்து கல்லூரி கட்டுறதுக்காக ஒரு மரங்களை வந்து எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மரங்களையும் அதே மாதிரி போயிட்டு எங்கள் வாலண்டியர்ஸ் டீமோடு போயிட்டு நாங்கள் எடுத்து அதை வந்து அழகாக ஒரு இடத்துல நட்டு வந்துக்கிறோம். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதே மாதிரி தான் பண்ணுறோம். இப்போ அடுத்த ஸ்கீமாக நாங்கள் என்ன பண்ணுறோம், கோயிலில் வந்து நட்சத்திர மரம் நடணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் ஏற்படுத்தி அதே மாதிரி கோயிலில் 27 நட்சத்திர மரங்களையும் நட்டுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி குளங்களை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு குளங்களையும் இப்போ நாங்கள் வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் போட்டு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி சுற்றுச்சூழலை பாதுகாத்து நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம சுத்தமான காற்று, சுகாதாரமான நீர், நிலம், காற்று, இது மூணையும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு எடுத்து போய் பாதுகாப்பாக கொடுக்கணும் அப்படின்றத ஒரு விருப்பத்தில் எங்கள் தன்னார்வலர்கள் இந்த பணிகளை செஞ்சிட்ருக்கிறோம்.
இந்த ட்ரீ ஆம்புலன்ஸ் அப்படின்ற திட்டத்தை நாங்கள் துவக்கத்துக்கு முக்கிய காரணம் என்னென்னா, நாங்கள் ஒரு முறை வந்து நம்ம தவளகுப்பம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் நாங்கள் போயிருந்தோம். அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த இடத்த வந்து ஒருத்தர் வந்து ஒரு மரத்தை பிடிக்கணும் ரோட்டில் போட்டு போயிட்டார். அந்த மரத்தை வந்து நாங்களும் கவனிக்கல, அப்படியே போனோம் வந்தோம் போனோம். ஒரு 15 நாள் ஆன பிறகு அந்த மரத்துலேருந்து ஒரு துளிர் வந்தது. அந்த துளிரை பார்த்தோன்னே எங்கள் மனசில் ஒரு பெரிய ஆனந்தமாக இருந்தது. என்னடா அது பிடுங்கி போட்ட ஒரு மரத்தில் ஒரு துளிர் வந்திருக்குது, இதை நம்ம வந்து மீட்டு இதை வந்து உயிர்ப்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை ஏற்பட்டது. உடனே என்ன பண்ணோம், எங்களுடைய வாலண்டியர்ஸ் எல்லாம் சரி இந்த மரத்தை நம்ம தூக்கி வைப்போம்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துன்னு போயிட்டு அதை ஒரு ஜேசிபி வச்சு கிரேன் வச்சு தூக்கி போயிட்டு அந்த அந்த பள்ளியிலே நாங்கள் அழகாக நட்டோம். நட்ட உடனே அது அது ஒரு 10 நாள் அந்த மரம் அழகாக பூத்து வந்தது, அப்படி வளர்ந்தது. அதை பார்த்தோன்னே எங்கள் மனசில் ரொம்ப ஒரு ஆனந்தம். சரி, ஏன் இந்த மாதிரி நாம் வந்து பாரம்பரிய மரங்கள் நம்ம ஏன் பாதுகாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அப்போ தான் ஒரு அழுத்தமான ஒரு எண்ணம் எங்களுக்கு தோணுச்சு. அப்போ நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் குழுக்களை நிறைய உருவாக்கணும். உருவாக்கி இந்த மாதிரி யாராவது பாரம்பரிய நம்மளுடைய ஆலமரம், அரச மரம், இது மாதிரி வேப்ப மரங்கள், சப்போட்டா மரம், மாமரம், இந்த மாதிரி பால் வடிக்கூட மரங்களை யாராவது போட்டாக்கா நாங்கள் வந்து அதை மீட்டு எடுக்கிறோம்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் குழுவோம். இதில் வந்து நாங்கள் வந்து பாட்டனி ஆசிரியர் ஒருத்தர், அவரோட சப்போர்ட்டையும் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஏன்னா நாங்கள் ஆரம்பத்தில் என்ன பண்ணோம், நிறைய மரங்களை வந்து எடுத்து எடுத்து வச்சோம். எங்கள் ஆர்வ கோளாறுல நிறைய மரங்கள் எடுத்து எடுத்து வச்சோம். அப்போ என்ன பண்ணிச்சோம், சரி நிறைய மரங்கள் வரல. ஒரு மரங்கள் நாங்கள் வைக்கிறதுக்கு 5000 10,000 செலவாகுது, ஆனால் மரங்கள் துளிர் வரல. அப்போ தான் என்ன பண்ணுறோம், தாவரவியல் வல்லுநர் கிருஷ்ணன் சார்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரை போயிட்டு நாங்கள் அணுகணும். அவர் தான் என்ன பண்ணார், இதை சொன்னார், இந்த மெத்தட் சொன்னார். என்னென்னா, நீங்கள் எல்லா மரத்தையும் வச்சிங்கனாக்கா வளராது, ஆணு வேறு உள்ள மரங்கள் நீங்கள் பிடுங்கி வச்சாலும் வளராது, அது வேஸ்ட்டு. அதே மாதிரி பனை மரங்களை நீங்கள் பிடுங்கி வச்சாலும் அது வளராது. அதனால் நீங்கள் எப்படியாப்பட்ட மரங்களை நீங்கள் வைக்கணும்னா எந்த மரத்தை நீங்கள் கீறினாக்கா உங்களுக்கு பால் வருமோ அந்த மரத்தை தான் நீங்கள் வந்து எடுத்து வைக்கணும். ஏன்னா அந்த மரம் ஒரு 10 நாள் 15 நாள் பூமியில் கடந்ததுனாக்கா அந்த பால் வந்து அதில் உயிர் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மரத்தில் நீங்கள் எடுத்துமே அப்படி வைக்கும்போது வேறு உங்களுக்கு உடற வரைக்கும் அந்த மரம் வந்து உயிராக இருக்கும். இல்லைனாக்கா நீங்கள் இப்போ ஒரு வேறு எந்த மாதிரி சாதாரண மரத்தை நீங்கள் வைக்கிறீங்கனாக்கா அதில் பால் வராது, நீங்கள் எடுத்து வச்சுட்டா அந்த மரம் காஞ்சிரும் அப்படின்னு அவர் எங்களுக்கு விளக்கமாக சொன்னார். அவர் விளக்கமாக சொன்ன பிறகு தான் நாங்கள் வந்து கரெக்டாக எந்தெந்த மரம் பால் வடியுதோ அந்த மரத்தை மட்டும் எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அதன் பிறகு இந்த குழுக்களை உருவாக்கணும் போது நிறைய எங்களுக்கு வந்து தேவைகள் வந்தது. இப்போ நம்ம விழுப்புரத்தில் வந்து ரோடு போட்டாங்க இல்லையா, அந்த விழுப்புரம் ரோட்டில் இப்போ நிறைய மரங்களை வந்து எங்களை எடுத்து வைக்க சொன்னாங்க. அந்த ரோடு கான்ட்ராக்டர் எங்களை தொடர்பு கொண்டாங்க. அவங்கள்ட்டையும் போயிட்டு நாங்கள் வந்து அதுக்குன்னு ஒரு இடம் ஒன்று கொடுத்தாங்க திருப்புவனைக்கிட்ட. அங்கே போயிட்டு நாங்கள் வந்து மரங்களை நட்டுட்டு வந்தோம். அந்த ரோட்டில் இருக்கிற மரங்கள்லாம் பிடிங்கி போய்ட்டு வரது நட்டோம். ஆனால் அது சரியாக வந்து ஒரு கொஞ்சம் மரம் தான் வந்துருக்கு. ஏன்னா அதை பராமரிக்கலை. நாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கிறோம், திருப்பணிக்கு எங்களால் டெய்லி போக முடியல. அங்கே லோக்கலில் இருக்கிறோம் அதை கவனிக்க மாட்டுறாங்க. எங்களுக்கு ஒரே ஆசை என்னென்னா, நாங்கள் ஒரு மரத்தங்களை வச்சுட்டு வரனாக்கா அதை பாதுகாக்கணும். இது பாருங்கள், இந்த மரத்தை வந்து எந்த அளவுக்கு அவங்க பாதுகாத்துறாங்க பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். பாதுகாத்தாலும் எங்களுக்கு பார்க்கறதுக்கு இந்த மரத்தை கட்டுப்பிடிச்சி முத்தம் கொண்டு ரமா இருக்குது. ஏன்னா இது வந்து இது ஆரம்பத்தை எப்படி கடந்ததுன்றதை இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ரோட்டில் கடந்தது. அப்போ அது அப்படியே சுத்தமாக காஞ்சி போயிருந்த மரத்தை எடுத்துன்னு வந்து இந்த அளவுக்கு துளிர் வைக்க முடியும்னு மனுஷனால் முடியும். ஒரு மனிதன், ஒரு டாக்டர் எப்படி இறந்து போய் கடந்த ஒரு மனுஷனை உயிர்ப்பிக்கிறாரோ அதே மாதிரி எங்களோட டீம் வந்து ஒரு இறந்து போச்சுன்னு சொன்ன ஒரு மரத்தை இந்த அளவுக்கு துளிர் வச்சுக்கிறோம். நீங்களும் எங்கேயாவது மரங்கள் இது மாதிரி வீழ்ந்து போயிருந்து ஆலமரம், அரச மரம், சப்போட்டா மரம், மாமரம், இது மாதிரி பால் வடிக்கூடிய மரங்கள் அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு சொல்லுங்கள். எங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்களே வந்து அதை கிட்டேருந்து எடுத்து நடுவோம். சென்னையில் வந்து இப்போ நாங்கள் இந்த மாதிரி இங்கே பண்ணுறதை பார்த்து வாட்ஸ்அப் மூலிமா சென்னையில் வந்து ஸ்பாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், அவங்க வந்து இந்த மாதிரி ரோடு எக்ஸ்டென்ஷன் பண்ணப்போ நடுவில் ஒரு மரம் இருக்குது, உங்கள் டீமோட வரீங்களான்னு கேட்டாங்க. ஆனால் சென்னைக்கு வந்து நாங்கள் போக முடியாதுன்னு சொல்லிருக்காங்க. 2 பேர் போனோம், நானும் சந்திரமௌலின்றவரும் போனோம். போயிட்டு கிட்ட இருந்து ஒரு மரத்தை எடுத்து போயிட்டு அப்போது தமிழக அமைச்சர் தாமோதரன் ஐயா அவர் தான், தாமோதரன் சொல்லிட்டு அவர் தான் எங்களுக்கு வரவேற்று இட்டு போயிட்டு அங்கே கிட்ட இருந்து அந்த மரத்தை நாங்கள் பெயர்த்து, அதாவது நடு ரோட்டில் இருந்து அந்த மரம், அந்த ஆலமரம் தான், அதை எடுத்து போயிட்டு அவங்க காட்டின உரத்தை வச்சுட்டோம். அந்த மரத்தை எடுப்பது பெரிய பிரச்சனை நடந்தது. என்னென்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து நாங்கள் படைக்கிறோம், இது எங்கள் அம்மான்னு, இது வந்து எங்கள் விநாயகர், இது எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சா ஒரு அம்மா அழுதாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லைம்மா ரோடு எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கு எடுக்கிறாங்க, நாம் ஒன்றும் பண்ண முடியாது, இந்த மரத்தை இப்படியே நாங்கள் உயிர்ப்பித்து தரோம், ரொம்ப சந்தோஷம்பான்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கிட்ட இருந்து அந்த மரத்தை எடுத்து மட்டும் வரத்து வச்சாங்க. அந்த மரம் இப்போ துளுத்து போயிருக்கு. அந்த அம்மா கூட எங்கள்கிட்ட பேசி அது மாதிரி இந்த மாதிரி நிறைய அனுபவங்களும் கூட எங்களுக்கு ஏற்படும். ஏன்னா அந்த மாதிரி நாங்கள் தமிழகத்தில் போயிட்டு சென்னையிலையும் வச்சுக்கிறோம், திருப்புவனையும் வச்சுக்கிறோம், அந்தாண்ட திருவண்டார் கோயிலில் வச்சுக்கிறோம், நெட்டப்பாக்கத்தில் வச்சுக்கிறோம். இந்த மாதிரி பாண்டிச்சேரியில் நிறைய ஏரியாவில் நாங்கள் சுற்றி சுற்றி இந்த மாதிரி மரங்களை வச்சுருக்கிறோம். அந்த மரங்கள்லாம் துளிர் வந்து சில மரங்களை இறந்தும் போயிருக்கு. எங்கள்கிட்ட சொல்லுவாங்க, நாங்கள் போய் பார்ப்போம். காரணம் என்னன்னாக்கா இதுதான், சில சமயங்களில் ஆடு மாடெல்லாம் கடிச்சு போகுது. அந்த ஆடு மாடை கடிக்க நாங்கள் பாதுகாக்க முடியலை. அதான் இப்போ நாங்கள் ஒரு மரத்தை வந்து ஒரு இடத்துல எடுத்துகிட்டு வந்து இன்னொரு இடத்துக்கு நடுறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ செலவாகும்னா, இப்போது அந்த மரங்கள் எங்கே இருக்குது, எங்கே நடப்போகிறோம், அந்த டிஸ்டன்ஸு பார்ப்போம். அந்த டிஸ்டன்ஸில் வந்து கிரேன் வைக்கணும். அப்போ கிரேன் வச்சுனாக்கா ஒரு மணி நேரத்துக்கு 2000 ரூபாய், அது மாதிரி அந்த டிஸ்டன்ஸ் கணக்கு பண்ணுவோம். அப்போ ஒரு கிரேன் வந்து எங்கிட்ட இருந்ததுன்னா ஒரு 5 மணி நேரம்னாக்கா அது ஒரு 10,000 செலவாகும். அதே மாதிரி ஜேசிபி, ஏன்னா அதை சுற்றி பள்ளம் எடுத்து அந்த மரத்தை வந்து பேக்கணும். பேத்து எங்கே நட போகிறோமோ அந்த இடத்துல பள்ளம் எடுத்து மறுபடியும் பண்ணணும். அதுக்கு ஒரு 2 மணி நேரம்னாக்கா அது ஒரு 4-5 மணி நேரம், அது ஒரு 2000, கிட்டத்தட்ட ஒரு 10,000லேருந்து 15,000 வரைக்கும் எங்களுக்கு ஒரு மரத்தை எடுத்து போயிட்டு நடுறதுக்கு எங்களுக்கு செலவாகும். இதை நாங்கள் எப்படி வந்து மேனேஜ் பண்ணுவோன்னா, முடிஞ்சால் அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற யாராவது ஒரு விஐபி, ஒரு வசதியானவங்க, ஒரு கம்பெனிஸ் யாரையும் கேட்போம், அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி முடியலன்னா எங்களோட வாலண்டியர்ஸ் நாங்கள் என்ன பண்ணோம், ஆளுக்கு 1000 போட்டு நாங்களே பண்ணுவோம். இப்போ இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற மெரினா அப்போ தான் உற்பத்தி, அப்போ தான் இந்த ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து காமராஜர் சாம்ராஜ்யம் வந்து எங்களுக்கு நண்பராக இருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட தொடர்பு கொண்டேன், இது மாதிரி ஒரு மரம் ஒன்று இருக்குது, அதை எடுத்து வந்து நட்டுமான்னு கேட்டேன். ஓகேன்னாரு. எட்டு வந்து நட்டோம். அவரே ஜேசிபி கொடுத்தாரு, அவரே கிரேன் கொடுத்தாரு, அவரே எடுத்து வந்து இங்கே நட்டார். கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரு 15,000 செலவாச்சு. அந்த 15,000த்தையுமே இந்த பாண்டி மெரினாவே ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்து வந்து நாங்கள் வந்து நம்முடைய தமிழருடைய பாரம்பரிய பண்பாடு கலாச்சாரம் நிறைந்த பனை மரத்தை மீட்டு எடுக்கணும்னு நாங்கள் இப்போதைக்கு எங்களுடைய பணிகள் ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்குது. அதனாலே எங்களை வந்து பனை ஆனந்தன் கூட என்ன சொல்லுவாங்க. இப்போ வந்து நாங்கள் ஏன் அந்த எண்ணம் எங்களுக்கு தோணுச்சுன்னா, நிறைய இடத்த போயிட்டு நாங்கள் மரங்களை வைக்கிறோம், அது வந்து வரத்துக்குள்ளே நிறைய ஆடு மாடு கடிச்சு போகுது. அதனால் எங்களுக்கு மனசு ரொம்ப வேதனையாகி போகுது. எல்லாத்தையுமே நான் வைக்கிற மரம் உயிர் வர மாட்டேது. அப்போ தான் நான் ஒரு மீட்டிங்கில் வந்து ஒரு தாவரவியல் ஆசிரியர் வந்து பூங்குன்றன்னு சொல்லிட்டு ஒருத்தர் எங்கள்கிட்ட சொன்னார், இது மாதிரி வந்து நீங்கள் இந்த மாதிரி மரத்தை வைக்கிற பனை மரங்க வைங்கன்னாரு. அப்போ தான் எங்களுக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆமாம், நாம் வந்து சின்ன வயசில் பனை மரத்தை நுங்கு செஞ்சு விளையாடணும், பனம் பழம் சாப்பிட்டோம், பனஞ்சாறு சாப்பிட்டோம், பனங்களுக்கு சாப்பிட்டோம், எல்லாமே சாப்பிட்டோமே, இப்போ அழிஞ்சு போச்சு சொல்லிட்டு எங்களோட ஆழமாக ஒரு எண்ணம் தோண்டி அந்த மரத்தை நம்ம காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அப்போ தான் என்ன பண்ணோம், நாங்கள் தனியாக பனைமரம் டீமுன்னு ஒன்று ஆரம்பித்து பனை பாதுகாப்பு குழுன்னு ஆரம்பித்து pondicherry மட்டும் தமிழக பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் பனை மரங்களை நாங்கள் போட ஆரம்பித்தோம். போட்டு போட்டு சக்ஸஸாக இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பனை மரங்கள் வந்து வளர்ந்துருக்கு. இருக்கிறதுல பனை மரம் மட்டும்தான் தமிழருடைய வாழ்வியலோட கலந்த மரம். ஏன்னா இன்றைக்கி பனை மரத்தில் கிடைக்கக்கூடிய பொருள் கிடையாது. பனை மரத்தை வந்து ஒரு கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பனை மரம் வேர்லேருந்து தண்டுலேருந்து பனை ஓலை வரைக்கும் மக்களுக்கு பயனுள்ளது. வேரில் என்ன பயன்னா, நீங்கள் வந்து பனை மரத்தை பார்த்தீங்கன்னா அந்த வேரில் வந்து டியூப் மாதிரி இருக்கும், அதில் பாஞ்சு மாதிரி இருக்கும். அது வந்து அந்த பனை மரம் மழை பெய்யுது இல்லையா, அது டேரெக்டாக அந்த ஹார்வெஸ்ட்டு மழைநீர் சேகரிப்பு வந்து அது வந்து கரெக்டாக மழை பெஞ்சுன்னு அந்த ஓலையிலேருந்து டைரெக்டாக அது வந்து பூமியில் நிறுத்தும். அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நீரை சேமிக்கிறதால தான் கடற்கரை ஓரங்கள், ஏரிகள், குளங்கள், வாய்க்கா வரப்புகளில் பனை மரம் நட்டாங்க. அப்படி பார்த்து நம்ம பனை மரத்துக்கிட்ட எங்கே நடுறோமோ அங்கே தண்ணி சேமிப்போம். ரெண்டாவது பனை மரம் கிடைக்கிற உணவுப் பொருட்கள் வந்து பனங்கற்கண்டு, பனஞ்சாறு, பனம்பழம், நுங்கு, பனங்கிழங்கு, இது எல்லாமே நம்மளோட தமிழோட வாழ்வில் சேர்ந்து இருந்தது. அது இப்போ வந்து அழிவு நோக்கி போயிட்டுருக்குது. நாம் வந்து அதை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட டீம் விருப்பப்பட்டு இன்றைக்கி வந்து அதை நாங்கள் மீட் பண்ணிக்கிறோம். அதனாலேயே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு மக்கள் மத்தியில் நிறைய கிடச்சிது. இது மாதிரி நாங்கள் பண்ணுறதை பார்த்து பிரான்ஸ் தமிழ் கலாச்சார சங்கம்னு சொல்லிட்டு ஒன்று, அவங்க வந்து எங்களை தொடர்பு கொண்டு திருவள்ளுவர் சிலை திறக்கிறோம் நாங்கள் பிரான்ஸில், உங்களை நாங்கள் கூப்பிடணும்னு ஆசைப்பட்றோம். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. அப்போ நான் என்னை மட்டும் கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் போயிட்டு ஏன் என்னை கூப்பிட்டாங்கன்னா, திருவள்ளுவர் வந்து பனை ஓலையில் தான் திருக்குறள் எழுதினார். அதனால் நீங்கள் பனை மரத்தை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் ரொம்ப போராடி இருக்கிறீங்க, உங்களை கூட்டு கௌரவிச்சா எங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு பிரான்ஸுக்கு என்னை கூப்பிட்டு திருவள்ளுவர் சிலை திறப்பாக்க என்னை அழைச்சிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே போயிருந்தோம். அதே மாதிரி வந்து இது சிங்கப்பூர், மலேசியாவில் இருக்க தமிழ்ச்சங்க உறுப்பினர்களும் எங்கள் கூப்பிட்டு அங்கே வந்து பனை மரம் போகிறதுக்கான வாய்ப்புக்கு எங்கள் டீமோட நாங்கள் போயிருந்தோம். 12 பேர் நாங்கள் போனோம். போயிட்டு அங்கே அது பண்ணோம். அது மாதிரி இன்றைக்கி உலக அளவில் இந்த பனை மரத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டுருக்கிறோம். உங்கள் ஏரியாவில் கூட பனை மரம், பனம் பழங்கள் விழுந்து கிடந்தாலோ இல்லை பனை மரம் வைக்கிறதுக்கு இடம் இருந்தாலோ எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் இப்போ இன்னொரு விஷயம் பண்ணுறோம். கல்லூரி பள்ளிகளுக்கெல்லாம் சென்று மாணவர்கள் மத்தியில் பனை மரத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். இப்போ NSS camp வைக்கும் போது எங்களை கூப்பிடுவாங்க. போயிட்டு பனை மரத்தில் இருக்க ஒரு நன்மைகள் என்னென்ன இருக்குது, அது எப்படி மழைநீர் சேகரிக்க பாதுகாக்குது, இந்த மாதிரியான பணிகள்லாம் மாணவர், ஏன்னா ஒரு ஜென்ரேஷனே பனை மரத்தை பற்றி மறந்துட்டாங்க. ஏன்னா இப்போ அந்த நாள் ஒரு கேப் வந்துச்சு, பனை மரத்தை பற்றி ஒரு கேப். அதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பனை மரத்துக்காக இப்போ போராடி இருக்கிறோம். இப்போது இன்னொரு முயற்சி நாங்கள் கையில் எடுத்துக்கிறோம். அது என்னென்னா, குளங்களை வந்து மீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில் நாங்கள் இப்போ இறங்கி இருக்கிறோம். ஏன்னா இப்போ வந்து இன்னும் ஒரு 15 ஆண்டுகளில் வந்து நம்மளுடைய கடற்கரை ஓரம் பாண்டிச்சேரியில் வந்து தண்ணி கிடையாதுன்னு சொல்லி அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. எப்படி சென்னை வந்து ஒரு காலத்தில் pondicherry இருந்ததோ அதே மாதிரி மாறப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம், இது என்ன, இது நம்மளால் என்ன முயற்சி பண்ண முடியும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், இப்போ குளங்களை நம்ம மீட்டு எடுக்கணும். குளங்களை ஆழப்படுத்தி சுற்றி கட்டை கட்டி அதை வந்து மழைநீர் சேகரித்து கடல் நீர் உள்ளே வராமல் நம்ம தடுக்கணும். ஏன்னா கடல் நீர் உள்ளே இப்போ நம்ம ரொம்ப நெருங்கி வந்துடுச்சு, கடலூர் தாண்டி வந்துடுது கடல் நீர். அதை தாண்டி வந்து போச்சுன்னா நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனு பாண்டிச்சேரியில் வந்து மக்கள் வசிக்க முடியாது, குடிநீர்லாம் எல்லாமே உப்பு நீராக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு ரிசர்ச் வந்திருக்கு. ஆனால் அதையும் நம்ம கையில் எடுப்போம்னு சொல்லிட்டு இப்போ முதல் முதலாக பூர்ணாங்குப்பத்தில் முழியன் குளம்னு ஒரு குளம், அந்த குளத்தை நாங்கள் கையில் எடுத்துக்கிறோம். அதை வந்து நாங்கள் ஆழப்படுத்தி சுற்றி, ஆனால் நம்ம போயிட்டு சும்மா க்ளீன் பண்ணிட்டு வரக்கூடாது. ஏன்னா க்ளீன் பண்ணிட்டு வந்தாக்கா அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தாக்கா ஏற்கனவே அப்படி இருந்தது அதே மாதிரி தான் இருக்குது. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து ஆழப்படுத்தி சுற்றி கருங்கல்லால் கட்டை கட்டி விட்டுட்டு அது தண்ணி உள்ளே வரத்துக்கும் வெளியே போகிறதுக்கும் தேங்கி நிற்கிறதுக்கும் அதுக்கு வழி நம்ம ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொபோசல் ஒன்று போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட அது ஒரு 95 லட்சம் ரூபாய் அந்த ப்ரொபோசலை எடுத்து நாம் இப்போ வந்து கவர்மெண்ட்டுன்னு கொடுத்துருக்குறோம். தனியார் நிறுவனங்களும் சில நாங்கள் நாடி இருக்கிறோம், பொதுமக்கள்னு சொல்லியிருக்கிறோம். இது எந்த அளவுக்கு எங்களுக்கு வெற்றி அடையும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா எல்லோரும் கொடுத்து ரெடியாகிறாங்க. ஆனால் யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க. நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். இந்த குளம் எங்களுக்கு சக்ஸஸ் ஆகி போச்சுன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற நிறைய குளங்களை நாங்கள் எடுத்து இதே மாதிரி க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லை, சுற்றி கட்டை கட்டி அதை பாதுகாத்து நிலத்தடி நீரை பாதுகாத்துனா கடல் நீர் உள்ளே வராமல் உப்பு நீர் தடுக்கப்படும் அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த முயற்சி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து பாருங்கள், இது வந்து நாங்கள் வச்ச பனை மரங்கள் தான். ஒரு 3 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இடத்த நாங்கள் வச்சோம். இது வந்து கொஞ்சம் பாருங்கள், அந்த ஆடு மாடெல்லாம் கொஞ்சம் லைட்டாக கடிச்சு போச்சு. இது இன்னும் கொஞ்சம் ஒரு 3 வருஷம் அந்த வச்சு இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து வளர்ந்துச்சுனாக்கா இந்த வந்து ஆடு மாடு கடிக்காது. அதெல்லாம் மீறி தான் அந்த மரங்கள் வளருது. ஏன்னா ஆடு மாடு வந்து இது பாருங்கள், இந்த ஓரத்தில் வந்து வர வரன்னு இருக்கும். இது வந்து துப்பிடும். புல்லோடு சேர்ந்து கடிக்கும் பார்த்து இது பச்சை பச்சையாக இருக்கிறதோடு ஆடு மாடு கடிச்சிடுங்க. அப்புறமா நாக்கை வந்து வெட்டிடும். ஆடு நாக்கை இந்த மாடு நாக்கை வந்து இது வெட்டிடும். அதனால் வந்து கீழே துப்பிடுங்க. ஆனால் அது கடித்து அது மென்னும் சாப்பிடாது. இருந்தாலும் இது இப்போ பச்சையாக சொல்லிட்டு கடிச்சிடுங்க. ஆனால் அதெல்லாம் மீறி தான் இது வளர்ந்துக்கணும். இது நீட்டாக கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 500 மரங்கள் நட்டுருக்குறோம். இது ஃபுல்லாகவே அந்த மரங்கள் வளர்ந்துருக்கு. இன்னும் இனிமேல் வந்து இது வந்து யாரும் காப்பாற்ற வந்துடும். சின்னதாக இருக்கும்போதே வந்து ஆடு பிடுங்கி போட்டுரும். சில சமயத்தில் பிடுங்கி போடாமல் அதை கடித்து கடித்து விட்டால் கூட அப்படியே துளிர் வந்துனே இருக்கும். அந்த பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் விதைகளை கடிச்சாலும் உள்ளே அந்த ஆணி வேறு இருக்குதா கண்டிப்பாக துளிர் வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் காப்பாற்றினாக்கா ஒன்றும் அப்படியே அழகாக வந்துடும். முக்கியமாக நீங்கள் பனை மரத்தை பற்றி இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும். பனை மரம் வந்து வீட்டில் வைக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன் வைக்க மாட்டாங்கன்னு சொன்னாக்கா அதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, பனை மரம் வந்து தண்ணீரை இழுத்து கீழே வந்து நீர் சேமித்து வச்சுருக்கோம். திடீர்னு இடி விழுந்துனாக்கா அந்த இடியை வந்து பட்டுன்னு பனை மரம் அப்சர்வ் பண்ணி பூமிக்கு அனுப்பிடும். ஆனால் இது வந்து வீட்டுக்கு நல்லது தான் செய்யும். ஏன்னா ஒரு வீட்டில் போய்ட்டு ஒரு இடி விழுதுன்னா அந்த வீடு வீணாகக்கூடாது சொல்லிட்டு அந்த மரம் இழுத்துக்கும். ஆனால் முன்னோர்கள்லாம் சொல்லிட்டாங்க, வீடு வந்து இடி விழுந்துரும் இடி விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பான ஒரு கான்செப்டில் கொண்டு போயிட்டு அதனால வீட்டில் வைக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பனை ஓலையை வந்து சலசலன்னு சத்தம் கேட்கும் நைட்டில் காற்றில். அப்போ என்ன பண்ணுவோன்னா காற்று கருப்பு வந்துடும், பேய் வந்துடும் அப்படி அது மாதிரி ஒரு தவறான இந்த கிராமப்புறங்களை ஆரம்பித்தாங்க இல்லையா, அந்த மாதிரி தவறான ஒரு இது அதான். ஏன்னா இப்போ மரங்களை இப்போ காற்று வரப்போ அந்த உரசும் போது என்ன ஆகும், டப்புன்னு சில தீ பிடிக்கும், இல்லைன்னா சத்தங்கள் அதிகமாக வரும். இதுக்காக வந்து வீட்டில் வைக்க மாட்டாங்க பனை மரத்தைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவே தவறான கான்செப்ட் தான். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வீட்லேயும் நடுறாங்க, நிலத்தையும் நடுறாங்க. பனை மரம் வந்து வாழ்வியல் சார்ந்த ஒரு பொருளாதார ரீதியாக இன்றைக்கி மிகப்பெரிய நன்மை பயக்கக்கூடிய ஒரு இதை நம்ம மீட்டு எடுத்து பனை பொருளுக்கு நம்ம அதிகமாக பயன்படுத்தினாக்கா நமக்கு வந்து மிகப்பெரிய பொருளாதாரத்தை நம்ம மீட்டெடுக்கலாம். தமிழ்நாட்டிலாம் இது நிறையா பயிரிட்டு நிறையா மக்கள் பயன்பாட்டு கொண்டு வராங்க. பாண்டிச்சேரியிலும் அது மாதிரி வரணும்னு ஒரு ஆசை எங்களுக்கு. இந்த ஆலமரம் வந்து நாங்கள் வந்து ஆரோவில்ல அந்த ஒரு பாரம்பரியமான ஒரு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய விழுதுகள் இருக்கக்கூடிய ஒரு ஆலமரம். அந்த ஆலமரம் வந்து பக்கத்தில் இருந்த மரம் வந்து ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக ஆரோவில்ல க்ளீன் பண்ணுறதுக்காக பிடுங்கி போட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஆரோவில்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அப்புறம் அங்கே இருக்கிற ஒரு தொழிலதிபர் தொடர்பு கொண்டு அவரே வந்து டிராக்டரில் ஏற்றி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். அங்கேருந்து வந்து பாண்டிச்சேரியில் இந்த மரத்தை வந்து நாங்கள் நட்டோம். இது வந்து மிக மிக அரிய வகை ஆலமரம். இது நிறைய விழுதுகள் எப்படி அடையாறு ஆலமரம் மாதிரி இருக்குதோ அதேமாதிரி அந்த நீங்கள் ஆரோவில்ல போனால் கூட சிறப்பான மரம் எந்த மரம்னா அந்த ஆலமரம் தான் சொல்லுவாங்க. அவ்வளோ விழுதுகள் இருக்கும். அதனுடைய வகை தான் இது. இன்னும் ஒரு 10 வருஷம் ஆச்சுனாக்கா இங்கே ஃபுல்லாகவே எல்லாம் விழுதாக வந்து மாறி இருக்கும். நாங்கள் இந்த மாதிரியான மரங்களை வந்து இங்கே மட்டுமே வைக்கல. நாங்கள் வந்து நெட்டப்பாக்கத்தில் வச்சுருக்கிறோம், புதுக்குத்தில் வச்சுருக்கிறோம், இந்த நோனாங்குப்பத்தில் வச்சுருக்கிறோம், இந்த மாதிரி பாண்டிச்சேரியில் திருப்புவனையில் வச்சுருக்கிறோம், கடலூரில் வச்சுருக்கிறோம், அப்புறம் வந்து இது திருவண்டார கோயிலில் வச்சுருக்கிறோம், இந்த மாதிரி திருக்கனூரில் வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி வந்து அங்கங்கே போயிட்டு நாங்கள் நிறைய இடம் வச்சுக்கிறோம். இப்போ அங்கெல்லாம் போயிட்டு எங்களால் சொல்ல முடியல, காட்ட முடியலன்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் நாங்கள் இட்டு வந்து இது நாங்கள் வச்ச மரங்களை காட்டினுக்கிறோம். அதனால் ஒரு இடத்த மட்டும் நாங்கள் வைக்கல, கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி முழுவதுமே நாங்கள் வச்சுருக்கிறோம். கடலூர்லேயும் இப்போ நாங்கள் அண்மையில் வச்சுட்டு வந்தோம். இந்த மாதிரியான மரங்களை வந்து இதை நாங்கள் பார்க்கும்போது இது எப்படி இந்த மரம் கீழே செத்து போய் கடந்த மரம், இதை வந்து நாங்கள் எடுத்து இந்த அளவுக்கு உயிர் ஊட்டி வச்சுக்கிறோன்னா அதை பார்க்கும்போது எங்களுக்கு ஏதோ ஒரு பிள்ளையை காப்பாற்ற மாதிரி ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. அதனால் நான் இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த இறைவனுக்கு கூட நான் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.